Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் பொட்டல் விளக்கு ஜங்ஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வர ஒரு பதினஞ்சு சென்ட் லேண்டு தாங்க பார்த்துட்ருக்குறோம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலந்தியடி ஆதி பராசக்தி கோயிலிருந்து ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு லேண்ட் அமைஞ்சிரும். இது வந்து ஹார்டன் கோட்டு சிபிஎஸ்சி ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கால் கிலோமீட்டர் தூரத்தில் வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இது ரொம்பவே நல்ல இடம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பெரிய மாமரம் இருக்குது. இந்த மரம் வந்து ஒரு இருபது வருஷம் ஆனது. அப்புறம் வந்து பனை மரம், தென்னை மரம், சப்போட்டா அப்படி உங்களுக்கு தோட்டம் செட்டப்பில் சூப்பரான லேண்டுங்க. இது வந்து உங்களுக்கு ரோட்லேருந்து பார்த்து ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி பாதையோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது வந்து நாலே கால் லட்ச ரூபாய் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நல்ல உயர்ந்த கண்டம். உங்களுக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். இதே போல் நீங்கள் லேண்ட் ஏதாவது சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.